Welcome to 7 Second GK. இந்த வீடியோ பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC and TNUSRBக்காக வந்து வரிக்கு வரி எடுக்கப்பட்ட கேள்வி பதில் தான் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து பாலிட்டி தான் வந்து பார்க்குறோம். பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்தில் வந்து பன்முகத்தன்மையின் அறிவும், சமத்துவம் பெறுதல், தேசிய சின்னங்கள், இது மூணுமே வந்து நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம், இதுதான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லெசன்லையுமே வந்து ஒரு 60 to 70% வந்து கொஷின்ஸ் வந்து நம்ம லைன் பை லைன் எடுத்துருப்போம். ஒரு 40% மிஸ்ஸிங் ஆகிருக்கும். நீங்கள் வந்து புத்தகத்தில் வந்து ஒன்ஸ் ரெஃபர் பண்ணிட்டு நம்ம கொஷின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எக்ஸாம் டைமில் வந்து ஸ்கோர் பண்ண. அதான் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC எக்ஸாமும் போலீஸ் எக்ஸாமும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர்க்கான வந்து TNPSC group 4 group 2 எக்ஸாமும் நெக்ஸ்ட் வந்து போலீஸ் எக்ஸாமும் ரிலீஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக. அதுக்காக வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து நெக்ஸ்ட் இயரில் வந்து நம்ம கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடலாம். அதனால் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே வந்து படிச்சுட்டு வாங்க. லாஸ்ட்டாக வந்து 2 month 3 month வந்து படிக்கிறேன், என்னால் வந்து லாஸ்ட்டில் வந்து ஸ்கோரிங் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. இப்போ வந்து 1 இயர் டைம் இருக்குது. இந்த 1 இயரில் வந்து பொறுமையாக வந்து ஒவ்வொரு லெசனுமே வந்து டீப்பாக வந்து படிச்சுட்டு நிறைய கொஷின்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அந்த பேஸில் தான் வந்து நம்ம லைன் பை லைன் எடுத்த கொஷின் ஆன்சர் வந்து கொடுத்துட்டு வரோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பதிவு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து ஒன்ஸ் வந்து அந்த லெசன்ஸ் ஃபுல்லாகவே வந்து படிச்சிருங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வீடியோ பதிவு வந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்ச ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு PDF வேணால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டிரான்ஸ்லேஷன் வந்து அப்லோட் பண்ணுறோம். இப்போ வந்து வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம், அதில் வந்து ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். 1929ஆம் ஆண்டு எங்கு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யத்தை அடைவது என்ற முழக்கம் வலுப்பெற்றது? ஆன்சர் டி, லாகூர். ஒவ்வொரு கொஷினுக்குமே வந்து ஒரு 2 செகண்ட் to 3 second வந்து டைம் கொடுக்குறோம். ஆன்சர் தெரிஞ்ச ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட்டாகவே வந்து சொல்லிடுவோம். அந்த லெசன்ஸ் வந்து படிச்சுட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு படிச்சுட்டு வந்து நம்ம வீடியோ பதிவு வந்து பாருங்கள். கொஷின் நம்பர் 2, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு எப்போது உருவாக்கப்பட்டது? Answer B, 1946. Question number 3, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer C, Rajendra Prasad. Question number 4, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தனர்? எவ்வளோ பேர்னு பார்த்தீங்கன்னா 15 பேர். Answer B. Question number 5, அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் ஆலோசகராக டேஸ் என்பவர் நியமிக்கப்பட்டார். Answer B, BN Rao.
கொஷின் நம்பர் 6, அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? Answer D, 1946 December 9. Question number 7, இந்திய அரசியலமைப்பு சட்டம் எத்தனை நாடுகளின் அரசியலமைப்பு சட்டங்களை முன்மாதிரியாக கொண்டு உருவாக்கப்பட்டது? Answer C, 60. Question number 8, அரசியலமைப்பு சட்டம் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்களில் அதில் மேற்கொள்ளப்பட்டன? Answer D, 2000. Question number 9, முழுமையான அரசியலமைப்பு சட்டம் எப்போது தயாரானது? ஆன்சர் சி, முழுமையான அரசியலமைப்பு சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 1949 நவம்பர் 26. கொஷின் நம்பர் 10, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் நமது அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட நாள்? Answer C, 1949 November 26. Question number 11, அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை இந்தியாவை கீழ்கண்ட எவ்வாறு வரையறை செய்கிறது? பார்த்தீங்கன்னா இறையாண்மை சரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மத சார்பின்மை இதுவும் சரி, சமத்துவம் இதுவும் சரி, மக்களாட்சி குடியரசு இதுவும் சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, அனைத்தும். கொஷின் நம்பர் 12, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானது? 64 லட்சம். கொஷின் நம்பர் 13, இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள்? ஆன்சர் டி, 1950 ஜனவரி 26. கொஷின் நம்பர் 14, இறையாண்மை என்பது எதை குறிக்கிறது? ஆன்சர் டி, நாட்டின் உச்சநிலை அதிகாரம். கொஷின் நம்பர் 15, கூற்று 1, இந்திய அரசியலமைப்பு சட்டமானது மாநில மற்றும் ஒன்றிய அரசுகள் சட்டமன்ற ஆட்சி முறையை பின்பற்றி ஆட்சி செய்ய வழிவகை செய்துள்ளது. சரி. சட்டமன்ற ஆட்சி முறை அமைப்பின்படி நிறைவேற்ற அதிகாரம் சட்டமன்றத்தின் கூடுதல் பொறுப்பாக இருக்கும். இதுவும் சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, கூற்று 1 மற்றும் கூற்று 2 சரி. கொஷின் நம்பர் 16, கீழ்கண்டவற்றுள் அடிப்படை உரிமைகள் அல்லாதது எது? ஆன்சர் டி, ஓட்டுரிமை. கொஷின் நம்பர் 17, கூற்று 1, அரசுகள் சட்டமியற்றும் போது ஆட்சி செய்யும் போதும் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில வழிகாட்டல்களை அரசமைப்பு சட்டம் வழங்கியுள்ளது. இவை வழிகாட்டு நெறிமுறைகள் எனப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா சரி. கூற்று 1 சரி. கூற்று 2 பாருங்க, வழிகாட்டு முறைகள் கட்டாயமாக நடைமுறைப்படுத்த வேண்டியவை. இது வந்து பார்த்தீங்கன்னா தவறு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, கூற்று 1 சரி, கூற்று 2 பார்த்தீங்கன்னா தவறு.
Question number 18, எத்தனை வயது பூர்த்தியான இந்திய குடிமகன் ஒவ்வொருவரும் ஓட்டளிக்கும் உரிமையை பெற்றுள்ளனர்? Answer B 18. Next question number 19, கீழ்கண்டவற்றுள் அடிப்படை கடமைகள் அல்லாதது எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி. கொஷின் நம்பர் 20, நமது அரசியல் சட்டம் உருவான போது எத்தனை அட்டவணைகள் இடம்பெற்றிருந்தன? Answer B 8. Question number 21, நமது அரசியலமைப்பு சட்டத்தில் தற்போதுள்ள பகுதிகளின் எண்ணிக்கை? Answer C 25. Question number 22, கீழ்கண்டவர்களுள் அரசியலமைப்பு சட்ட வரைவுக்குழுவில் இடம்பெறாதவர் யார்? Answer C Motilal Nehru. Question number 23, நமது அரசியல் சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளராக கருதப்படுபவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா Ambedkar. Answer D. Question number 24, அரசியலமைப்பு சட்டம் 16/9/2016 வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? எவ்வளவு முறைன்னு பார்த்தீங்கன்னா 101 முறை. Answer C. Question number 25, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் டேஸ் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. எந்த வாயுன்னு பார்த்தீங்கன்னா ஈலியம் வாயு. Answer B. Question number 26, பொறுத்துக. சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15, குடியரசு தினம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 26, இந்திய அரசியலமைப்பு தினம் நவம்பர் 26, அனைவருக்கும் கல்வி உரிமை ஏப்ரல் 1. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி 3, 4, 1, 2. நண்பர்களே, கொஷின் நம்பர் 26 வந்து நீங்கள் எவ்வளோ வந்து ஆன்சர் பண்ணியிருக்கீங்களோ ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்துட்டு வரலாம். நெக்ஸ்ட் வீடியோ பற்றி வந்து நம்ம மக்களாட்சி அதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6th பாலிட்டியில் வந்து ஃபஸ்ட்டு 4 லெசன் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து மக்களாட்சி வந்து பார்க்கலாம். நம்ம இது மாதிரி எல்லா லெசனுமே வந்து வரிக்கு வரி எடுக்கப்பட்ட கொஷின் ஆன்சர் வந்து பார்த்துட்டு வரலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக நம்ம பாலிட்டி வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எக்கனாமிக்ஸ் இல்லைன்னா வந்து வரலாறு வந்து பார்த்துட்டு வரலாம். TNPSCக்காக வந்து தமிழ் கிளாஸஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.